இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகராய் இந்த உலகத்திலே வந்ததின் நோக்கம் பாவத்திலும் சாபத்திலும் பிசாசிலும் வேற தரித்திரங்களிலும் பாரம்பரியங்களிலும் ஆமென் அடிமைப்பட்டு கிடக்கிற நம் எல்லாரையும் விடுதலையாக்குவதற்காக அந்த குமாரன் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் விசுவாசித்தால் அந்த குமாரனுடைய வல்லமை இதன் நடுவிலே வெளிப்படும் போது எந்த கட்டுகளாய் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு விடுதலை, எந்த பலவீனங்களாய் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு விடுதலை, எந்த சாபங்களாய் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு விடுதலை. காரணம், குமாரன் வந்ததே நம்மை விடுதலையாக்குவதற்கு. ஆமென். அப்ப இன்றைக்கு ஒரு விடுதலை ஆவியானவர் நம் நடுவிலே உலாவுவாராக. ஹல்லேலூயா. எந்த விடுதலைகள் அவசியம்? இன்னைக்கு சரீர பிரகாரமான விடுதலைகள் அவசியமாய் இருக்கிறது, சாம்பத்திகமான விடுதலைகள் அவசியமாய் இருக்கிறது. ஆமென். இப்படி பல விதங்களிலே மனதளவிலே நமக்கு விடுதலைகள் அவசியமாய் இருக்கிறது. எல்லா விடுதலைகளையும் தருவதற்காக அவர் வந்தார். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் வந்தது உங்களை விடுவிப்பதற்கு, அவர் பிறந்தது உங்களை விடுதலையாக்குவதற்கு. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமென். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். எதற்காக? நம்மை விடுதலையாக்குவதற்காக. இன்றைக்கு ஜனம் விடுதலை இல்லாம இருக்குது. நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஜனம் நிறைந்த தேசம் இந்திய தேசம். பத்து கோடிக்கும் அதிகமான ஜனம் நிறைந்தது தமிழ்நாடு. இருபத்தி மூணு லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்கள் நிறைந்த மாவட்டம் நம்முடைய மாவட்டம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஜனத்தை கண்ணோக்கி பார்க்கும்போது நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட ஜனங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள், விடுதலை இன்றி தவிக்கிறார்கள். பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, ஆஸ்திகள் இருக்கிறது, சம்பத்துகள் இருக்கிறது, அதிகாரங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு எல்லா ஸ்தானங்களிலே உயர் ஸ்தானங்கள் இருக்கிறது. ஆனால் தேவையான விடுதலை இல்லை, தேவையான விடுதலை இல்லை. அவர்களுக்கு இருக்கிற எல்லாவற்றை கொண்டு அந்த விடுதலைகளை சம்பாதித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு அது தெரியவில்லை. குமாரன் விடுதலையாக்கினால்தான் மெய்யான விடுதலை. ஒருவேளை இந்த நேரலையில யாராவது பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால், ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலைகள் அவசியமாயிருந்தால் வேறு எந்த வழியையும் தேடாதீர்கள். அவன் ஒரே வழி, அது இயேசுதான். அவர்தான் நம்மை விடுதலையாக்க முடியும். அவரை அழைத்து பாருங்கள், அவர் வருவார். அவருக்கு இடம் கொடுத்து பாருங்கள், அவர் தங்குவார். அவருக்கு இடம் கொடுத்தால் அங்கே ஒரு விடுதலை நிச்சயம். ஹல்லேலூயா. அப்ப நம்மை விடுவிக்கும்படிக்கு அவர் என்ன செய்கிறாராம்? வந்தாராம். ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டது எதற்காக? நம்மை சொல்லுங்க, நம்மை என்னெல்லாம் விடுதலை வேணும்னு யோசிங்க. பொருளாதாரத்தில் ஒரு விடுதலை வேணும், பொருளாதாரத்துல ஒரு விடுதலை வேணும், சரீரத்துல ஒரு விடுதலை வேணும், ஆவியில ஒரு விடுதலை வேணும். ஆவியில விடுதலை இல்லை அப்படின்னா ஆலயத்துல உட்காந்துட்டு தூங்குவோம். பக்கத்துல பாருங்க, இப்போ ஆவியில விடுதலை இல்லைன்னா ஆலயத்துல உட்காந்துட்டு என்ன செய்வோம்? பக்கத்துல இருக்கிறவர் கைத்தட்டி பாடுவார் சகோதரா, இந்த சைடுல இருக்கிற சகோதரி ஆவியில நிரம்பி குதிச்சிட்டு இருக்கோம். நடுவுல ஒரு ஆத்மா உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? தூங்கிட்டு இருக்கோம். அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு என்ன இல்லை? ஆவியில விடுதலை இல்லை. ஆவியில விடுதலை இருந்தா தேவ பிரசன்னத்துக்குள்ள இருக்கும்போது என்ன வராது? தூக்கம் வராது. மூணு நாள் பிரசங்கம் பண்றார் ஆண்டவர், தூங்கல. எனக்கு தெரியல, யூரின் பாஸ் பண்ண போனா கூட என்ன செய்யல தெரியல. ஏன்னா அந்த சின்ன பையன் என்ன செய்யல? சாப்பிடல, பசிக்கல அவனுக்கு. அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த கிருபை பொருந்தின வார்த்தைகளை கேட்க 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 அந்த தேவ பிரசன்னத்துல உட்காரும் போது பசி மறந்துருது, தூக்கம் மறந்துருது, சாப்பாடு மறந்துருது, சுத்தி இருக்கு யார் யார் இருக்கிறாங்கிறதெல்லாம் மறந்துருது. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு ஞாபகமே வருது, நம்ம கையில என்ன இருக்குது? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். இன்னைக்கு அநேகருடைய ஆவியில விடுதலை இல்லை. ஒரு ஸ்பிரிச்சுவல் டெலிவரன்ஸ் வேணும். ஆவியில விடுதலை இருந்தாதான் நம்முடைய ஆத்துமா பலன் உள்ளதா இருக்கும். உள்ளான மனுஷன் பலனடைய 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 தான் ஆத்மாவுக்குள்ள ஒரு பலன் வரும். அந்த பலன் தான் அப்படியே சரீரத்தையும் கவர் பண்ணும். இன்னைக்கு ஆவியில ஒரு விடுதலை அவசியம். பக்கத்துல பா சொல்ல, ஆவியில ஒரு விடுதலை அவசியம். ஆதியில இருந்த விடுதலை கூட இப்போ உங்க ஆவியில இல்ல. ரட்சிக்கப்பட்ட நேரத்தில் இருந்த ஒரு விடுதலை, அபிஷேகம் பண்ணப்பட்ட நேரத்தில் இருந்த விடுதலை, ஒப்பு கொடுக்கப்பட்ட நேரத்தில் இருந்த விடுதலை, ஆலயத்துக்கு வந்த புதில இருந்த விடுதலை, இப்ப காலங்கள் கடக்க கடக்க வருஷங்கள் உருண்டோட உருண்டோட அந்த ஆவியில இருந்த பலன், அந்த ஆவியில இருந்த விடுதலை இப்ப நமக்குள்ளால இல்ல. நம்மளால அந்த விடுதலை உணர முடியல. ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவிதம் இருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல கர்த்தர் விடுதலையை தருவாராக. ஹல்லேலூயா. விடுதலை ஆவியானவர் நமக்கு ஒரு விடுதலை தருவாராக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பவுலும் சீலாவும் கட்டப்பட்டவர்களாய், உட்காவலறையில் அடைக்கப்பட்டவர்களாய், அடிக்கப்பட்டவர்களாய், கட்டப்பட்டவர்களாய், காயப்படுத்தப்பட்டு நிர்வாணிகளாக்கப்பட்டிருந்த நிலைமையில அவர்கள் தேவனை பாடி துதித்த போது அவர்களுக்குள் ஒரு விடுதலை வந்தது. அவர்களுடைய கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை வந்தது. அவர்களுடைய கட்டுகளிலிருந்து மாத்திரமல்ல, அந்த சிறைச்சாலையிலே ஒரு விடுதலை. ஆமென். ஒரு மூணு வகையான விடுதலை வந்துச்சு. ஒன்னு, அந்த சிறைச்சாலையில் இருந்தவங்களுக்கு சிறையிலிருந்து ஒரு விடுதலை. ரெண்டு, பாவத்திலிருந்து விடுதலை. என்ன விடுதலை?
பாவத்திலிருந்து விடுதலை. அந்த மனுஷன் சொல்றான், நாங்க ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டவன் மாறே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பாவத்திலிருந்து விடுதலை. ஆமென். அந்த சிறைச்சாலை சிறையிருப்பிலிருந்து ஒரு விடுதலை, ஒரு ஜெபம், ஒரு பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், ஒரு மகிமை ஒரு இடத்துல உதிக்கும் போது, வெளிப்படும் போது பல விதமான விடுதலைகள் சம்பவிக்கிறது. ஆமென். தேவ பிரசன்னம் வெளிப்படும் போது, தேவனுடைய மகிமை வெளிப்படும் போது ஏதோ ஒரு விடுதலை மட்டும் அது செய்யாது, பல விதங்களிலே விடுதலைகளை கட்டவிழும். ஆமென். எனக்கு ஆவியில விடுதலை தேவைப்பட்டா எனக்கு ஆவியை விடுதலையாக்கும். என் பக்கத்தில் இருக்கிறவருக்கு சரீர விடுதலை தேவைப்பட்டா அதே பிரசனம் தான், அதே வல்லமை தான், அதே மகிமை தான் எனக்கு என்னுடைய ஆவியை விடுதலை ஆக்குகிறது, இவருடைய சரீரத்தை விடுதலை ஆக்குகிறது. ஆமென். எனக்கு மூணாவது ஒரு நபர் இருப்பாரு, அவருக்கு ஆத்மாவில் ஒரு விடுதலையா இருக்கும், தேவைப்படுமா இருக்கும். அப்ப என்னை ஆவியிலே விடுதலையாக்கின அதே பிரசன்னம், இவரை ஆத்மாவிலே விடுதலையாக்கின அதே பிரசன்னம் அடுத்த மூன்றாவது இருக்கிற நபரை எங்க விடுதலையாக்குது? சரீரத்தில் விடுதலையாக்குது. ஆமென். இப்ப நாலாவது ஒரு ஆள் இருப்பாரு, அவருக்கு மனதில் விடுதலை தேவைப்படுமா இருக்கும். இப்ப இதே பிரசன்னம் தான், இதே மகிமை தான், இதே வல்லமை தான் அந்த நான்காவது நபருக்கு என்ன விடுதலை கொண்டு வருது? மனதில் ஒரு விடுதலை. அப்படியானால் இந்த அதிகாலை நேரத்திலே இந்த ஆலயத்துக்குள்ளால வெளிப்பட போகிற அந்த பிரசன்னத்தின் மூலமாய், அந்த அபிஷேகத்தின் மூலமாய், அந்த வல்லமையின் மூலமாய் ஒரு விடுதலை அல்ல, இந்த காலை நேரத்திலே பல விடுதலைகள் நம்முடைய குடும்பங்களில் கட்டவிழ்க்கப்பட போகிறது, நம்முடைய சரீரங்களில் கட்டவிழ்க்க போகிறது. விசுவாசிக்கிற ஒரு ரெண்டு நிமிஷம் நல்ல கைகளை தட்டி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இந்த அதிகாலை நேரத்தில் நம் நடுவில் வெளிப்பட போகிற அந்த பிரசன்னம், நம் நடுவில் வெளிப்பட போகிற அந்த வல்லமை, நம் நடுவில் வெளிப்பட போகிற அந்த அபிஷேகம் பல விடுதலைகளை கட்டவிழ்க்க போகிறது, பல இடங்களில் கட்டவிழ்க்க போகிறது. இங்கு மாத்திரமல்ல, வெளி தேசங்களிலும் விடுதலைகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. காரணம், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. ஆமென்.